நீங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்காக கிளம்பியிருக்கீங்களா? அப்படின்னா அந்த பதிவு உங்களுக்கு தான். குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நம்ம என்ன பொருள் கொண்டு போனா நல்லது, அதே போல குலதெய்வம் கோயில்ல இருந்து எந்த பொருள் எடுத்துட்டு வந்தா நல்லதுங்கிறத பார்க்கலாம். குலதெய்வத்தோட கோயிலுக்கு போகும்போது நம்ம கட்டாயம் சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமா வைக்கணும். நம்ம குலதெய்வ கோயில்ல ஏற்றி வச்சிருக்க விளக்கு அணையாம பாத்துக்கணும். குலதெய்வ கோயில்ல உள்ள தீபம் எந்த அளவுக்கு பிரகாசமா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளோட குடும்பமும் பிரகாசமா இருக்கும். என்னப்பா இப்படி சொல்றாங்க, நம்மளே வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரோம், விளக்கு அணையாம எப்படி பாத்துக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி காரணம் இல்ல. நம்ம குலதெய்வத்தோட விளக்கு ஏத்துறதுக்கு எண்ணெய் இல்லை, அதனால விளக்கு ஏத்த முடியல அப்படிங்கிற ஒரு நிலை வரக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த மாதிரி சொல்றது. குலதெய்வத்தோட கோயில்ல தீபம் போடுறதுக்கு விளக்குக்கு எண்ணெய் எப்பவும் தட்டுப்பாடு இல்லாம பாத்துக்கிட வேண்டியது நம்மளோட கடமை. சர்க்கரை பொங்கலை பிரசாதமா வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சர்க்கரை பொங்கல் எவ்வளவு இனிப்பான பொருள். இந்த சர்க்கரை பொங்கலை குலதெய்வத்துக்கு படைக்கிறதுனால நம்மளோட குடும்பத்துல இனிப்பான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த காரணத்துக்காக தான் இந்த ரெண்டு விஷயங்களையும் தொடர்ந்து குலதெய்வத்துக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒன்று சர்க்கரை பொங்கல், இன்னொன்று விளக்குக்கு எண்ணெய். இதை தவிர சிலர் மாவிளக்கு எடுப்பாங்க, சிலர் வீட்டிலேயே படையல் போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். அந்த பழக்கத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர்றது ரொம்பவும் நல்லது. கோயிலுக்கு போகும்போது நல்லெண்ணெய், வெல்லம், பச்சரிசி, பாசிப்பருப்பு, நெய், முந்திரி, திராட்சை இந்த பொருட்களெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த எல்லா பொருட்களையும் சேர்ந்து தான் ரெண்டு பொருள்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்லுவாங்க. சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான பொருட்களையும் விளக்கேற்றுவதற்கான எண்ணெயும் மாதம் மாதம் நம்மளால வாங்கி கொடுக்க முடிஞ்சாலும் வாங்கி கொடுக்கலாம். இப்படி செய்யறதுனால பலவிதமான நன்மைகள் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் வந்து சேரும். அடுத்ததா குலதெய்வ கோயில்ல இருந்து நம்மளோட வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடிய பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். நீங்க எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் மறக்காம இந்த விஷயத்த பண்ணுங்க. குலதெய்வத்தோட கோயில்ல இருந்து ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்து அதை ஒரு துணியில முடிஞ்சு உங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அதுல அந்த கோயில்ல இருந்து எடுத்துட்டு வந்த மணலை வைங்க. அதோட பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கட்டி உங்க வீட்டோட நிலவாசப்படிக்கு மேல கட்டிடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால வீட்டுக்குள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் வரவும் செய்யாது. வீட்டுக்குள்ள இருக்கிற கெட்ட சக்தி வெளியேறிடும். வீட்டுக்குள்ள இருக்கிற இருள் விலகி ஒளி வந்துடும். இது பல பேரோட நம்பிக்கையான ஒரு செயலா இருக்குது. நீங்களும் இதை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால குடும்பத்துல நன்மை மட்டுமே நடக்கும். அடுத்ததா ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.